Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல நேற்று ராத்திரி லைவ் ஸ்ட்ரீம்லாம் பார்த்தோம் அப்படின்னா என்னடா நடக்குது, மிட் நைட் மசாலா தான் ஓட்டிக்கிட்டு இருக்கானுங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சுங்க. அதுலயும் பாத்ரூம் ஏரியால நின்று பேசிக்கிட்டு இருக்கானுங்க. அரோராவோட ஒரு கையை துஷார் பிடிச்சிருக்கான், இன்னொரு கைய கமருதீன் பிடிச்சிருக்கான். நான் முக்கியமா அவன் முக்கியமா அப்படிங்கிற மாதிரி கமருதீன் கேட்டுக்கிட்டு இருக்கான். என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம ஆதிரையை பொறுத்தளவுல அரோராக்கு ஒரு அட்வைஸும் கொடுக்குறா. எம்மா கமருதீன் கிட்ட பார்த்து பழகு, நான் அவன் கூட அவன் செட்ல வேலை பார்த்தவ, அவனுக்கு ஒரு ஆளை பிடிக்கல அப்படின்னா அவங்களோட கேரக்டரை ரொம்பவே கேவலமா அசிங்கப்படுத்துவான், கமருதீன் கிட்ட ரொம்பவே கவனமா இரு அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அப்படி நேற்று ராத்திரி என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறதான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நேத்து இந்த டாஸ்க் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கமருதீனை பொறுத்தளவுல நான் எல்லாருக்கிட்டையுமே பேசி பழக போறேன் அப்படிங்கிற மாதிரி திவாகர் கிட்டையா இருக்கட்டும் இல்லைன்னா பார்வதி கிட்டையா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருக்கிட்டையுமே நான் ரொம்ப நல்லவன்பா, என்னை ஏத்துக்குங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சமாதானப்படுத்தி அந்த பிரச்சனைகளை ஓரளவு முடிக்கிறாங்க. எல்லாருமே நார்மலைஸ் ஆறாங்க. ஆனா இதெல்லாம் சில மணி நேரம் மட்டும்தான். ஏன்னா கமருதீனை பொறுத்தளவுல ரொம்ப போலியா இருக்கிறாரு அப்படிங்கறதான் என்னோட கருத்து. அவரை பொறுத்தளவுல அவரோட கேரக்டர் வந்து அந்த கோவப்படும் போது எப்படி இருக்கிறாரோ அதுதான் அவரோட உண்மையான கேரக்டர். அதை தான் ஆதிரையுமே சொல்றாங்க, கமருதீன் ரொம்பவே மோசமானவன், வெளியே பாக்குற மாதிரிலாம் கிடையாது, ரொம்பவே கேவலமான புத்தி உள்ள ஆளு அப்படிங்கிற மாதிரி ஆதிரை சொல்றாங்க. சரி, என்னதான் இருந்தாலும் அதெல்லாம் முடியுது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா துஷார் அரோரா இவங்க ரெண்டு பேருமே நின்று பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அரோரா வந்து ரொம்பவே சோகமா தான் இருக்கிறாங்க. துஷார் கிட்ட எதுவுமே சொல்லல. என்ன சோகமா இருக்கா அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே கேக்குறாரு. அரோராவை பொறுத்தளவுல எஃப்ஜே கூட தனியா போய் ஒரு சோஃபால உட்கார்றாங்க. உட்கார்ந்து சில கதைகள் சொல்றாங்க. வேற ஒண்ணும் கிடையாதுங்க, இந்த வீட்டுல எல்லாருமே போலியா இருக்கிறாங்க, யாரு உண்மையா இருக்கிறாங்க யாரு போலியா இருக்கிறாங்க அப்படிங்கறத கண்டுபிடிக்கவே முடியல. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா ரம்யாவை பொறுத்தளவுல சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல நாங்க இருக்கிற வரைக்கும் Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாரையுமே கேவலமா பேசியிருக்கா, கனி ஒரு விஷம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கா. ஆனா இப்ப நான் Bigg Boss வீட்டுல இருக்கேன், இப்ப அவங்க கிட்ட பேசும்போது கனி அம்மா மாதிரி, ஆண்கள் எல்லாருமே எனக்கு அண்ணன் மாதிரி அப்படிங்கிற மாதிரி உறவு முறைகளை சொல்லி கூப்பிடுறா. எப்படி உறவு முறைகளை சொல்லி கூப்பிட்டுட்டு அவங்களுக்கு எதிராக அவங்கள அசிங்கப்படுத்துற மாதிரி பேச முடியும்? அது எனக்கு ரொம்பவே வருத்தமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி அரோரா கொஞ்ச நேரம் ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. எஃப்ஜே பொறுத்தளவுல ஏமா நம்ம கேமுக்குள்ள இருக்கிறோம், யாரா இருந்தாலும் அப்படிதான் இருப்பாங்க, உன்னை பொறுத்தளவுல நீயும் கேம் ஆட தான் வந்திருக்க, அதனால கேம்ல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணு அப்படிங்கிற மாதிரி அரோராக்கு அட்வைஸ் கொடுக்குறாரு. எஃப்ஜே அதை தான் நாங்களும் உங்களுக்கு சொல்லணும், நீ கேம் ஆட வந்திருக்க, ஆதிரை கூட சேர்ந்து கொஞ்சம் குழாவுறதுக்காக Bigg Boss வரல, நீயும் வந்த வேலையை பார்த்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம அவருக்கு சொல்ல வேண்டிய அட்வைஸ். சும்மாவே நேத்து முழுக்க ஆதிரை எஃப்ஜே இவங்களோட பேர் தான் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது, வேற ஒன்றும் கிடையாதுங்க. ஆதிரைக்கு எஃப்ஜே வந்து முத்தம் கொடுத்துட்டாரு, எஃப்ஜே பெட்ல போய் ஆதிரை படுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கிசு கிசுக்கள் தான் இப்ப நிறைய ஓடிக்கிட்டு இருக்குது. அதனாலதான் நான் அதை சொல்றேன். அதே நேரத்துல இவங்களோட கான்வர்சேஷனை பொறுத்தளவுல அரோரா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு ஆதிரையும் வர்றாங்க. ஆதிரையும் அழாதம்மா, எல்லாரும் அப்படிதான் இருப்பாங்க, நீ ரொம்ப வெகுளியா இருக்க, அப்படிலாம் இருக்கக்கூடாது, எல்லாருமே அவங்கவுங்க சுயநலத்துக்காக தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அரோராவை சமாதானப்படுத்தியிருக்காங்க. திடீர்னு பார்த்தா அரோரா வந்து துஷார்கிட்ட கோவப்படுறாங்க. நீ எல்லாம் ஒரு ஆளாடா, நீ அழும்போது உனக்கு சப்போர்ட்டா நான் கடைசி வரை நின்னேன், உன்னை சமாதானப்படுத்தினேன். ஆனா என்ன பொறுத்தளவுல என் மனசுல ஒரு விஷயம் இருக்குது, எனக்கு அழுக வருது, இருந்தாலும் உன்கிட்ட என்னால சொல்ல முடியல. ஒரு நேரம் நான் சொல்ல வரும்போது கூட நீ அதை கேட்கறதுக்கு தயாராவே இல்லை, நீ அப்ப வேற எங்கேயோ கவனிச்சுக்கிட்டு இருக்க. அப்படி இருக்கும்போது உன்கிட்ட நான் எப்படி உண்மையா இருக்க? நான் உன்கிட்ட முழுசா உண்மையா தான் இருந்துகிட்டு இருக்கேன், ஆனா நீ என்கிட்ட அப்படி உண்மையா இல்ல, என் மனசுல இருக்கிறத சொல்றதுக்கு கூட நீ டைம் கொடுக்க மாட்டுக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு காதலன் கிட்ட எப்படி காதலி கோவப்படுவாளோ அந்த அளவு கோவப்படுறாங்க. துஷாரை பொறுத்தளவுல நான் வேணும்னே அப்படி பண்ணலாமா, நான் கவனிக்கல அப்படிங்கிற மாதிரி மழுப்புறாரு. அரோரா விடுற மாதிரிலாம் இல்ல, போடா நாளையில இருந்து நான் உங்ககிட்ட பேச மாட்டேன்லாம் நினைக்காத, பேசுவேன், ஜாலியா இருப்பேன், ஃபன் பண்ணுவேன், இருந்தாலும் உனக்கும் எனக்கும் எதுவும் இல்ல அப்படிங்கிற மாதிரி பேசிடுறாங்க. இவங்க இப்படி பேசின உடனே துஷார் கோவப்பட்டு பெட்ரூம்ல போய் படுத்துடுறாரு. இருந்தாலும் அரோராவால இருக்க முடியல. மறுபடி தலை பெட்ரூம்ல போய் கதவை தட்டிக்கிட்டு இருக்காங்க. துஷார் கோவத்துல நான் வரல நீ போ அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இருந்தாலும் அரோரா அந்த இடத்துலயே நின்னு கதவை தட்டிக்கிட்டே நிக்கிறாங்க. சரி இப்படி விட்டு அரோரா போக மாட்டா அப்படிங்கிற மாதிரி துஷாரும் எழுந்து வர்றாரு. எழுந்து வந்தா அரோரா நேரா பாத்ரூம் ஏரியால போய் உட்கார்ந்துருக்காங்க. உடனே துஷாரும் பாத்ரூம் ஏரியாவுக்கு போறாரு. ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேச தொடங்குறாங்க. அவ்வளவுதான். அந்த இடத்துக்கு உடனே கமருதீன் வந்துடுறாரு. கமருதீன் வந்து அரோரா கையை பிடிச்சிட்டு என்ன பிரச்சனை அப்படின்னு கேக்குறாரு. ஒண்ணும் இல்ல, நான் துஷார் கிட்ட பேசிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. உடனே கமருதீன் நான் உன்கிட்ட பேசணும், நீ கொஞ்சம் வா அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாரு. அரோராவை பொறுத்தளவுல இல்ல நான் அவனை பேசணும் அப்படிங்கிறதுக்காக தூங்க போனவனை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சிருக்கேன், நான் அவங்ககிட்ட பேசிட்டு வர்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு கமருதீன் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, உனக்கு நான் முக்கியமா அவன் முக்கியமா, நீ வர்றியா இல்லையா, நான் சொன்ன அவன் பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுவான் வா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. துஷாரை பொறுத்தளவுல நீ வேணா போய் பேசிட்டு வாமா அப்படிங்கிற மாதிரி அனுப்பி விட்டுறாரு. அதுக்கப்புறமா கார்டன் ஏரியால வந்து நின்று பேசுறாங்க. என்னதான் உனக்கு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கமருதீன் கேட்க, அரோராவை பொறுத்தளவுல இல்ல ரம்யா போலியா இருக்கிறா, அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வருத்தமா இருந்துச்சு, இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே நடிக்கிறாங்களோ, யாரை நம்புறது யாரை நம்ப கூடாது அப்படிங்கறது எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி அரோரா கமருதீன் கிட்டையும் சொல்றாங்க. உடனே கமருதீன் வந்து என்ன நீ முழுசா நம்பு, நான் உனக்கு நம்பிக்கைக்குரியவனா இருப்பேன், உனக்காக தான் நான் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ளேயே வந்திருக்கேன், அது உனக்கு தெரியும்ல, எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, என் கூட இரு அப்படிங்கிற மாதிரி அவர் அரோராவை காதல்ல விழ வைக்கிறதுக்காக என்னெல்லாமோ முயற்சி பண்றாரு. இருந்தாலும் அரோரா வந்து சரிப்பா எனக்காக அவன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான், அவன்கிட்ட போய் நான் பேச போறேன் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் துஷார்ட்ட வந்து பேசுறாங்க. துஷாரை பொறுத்தளவுல நான் பண்ணது தப்பு தான், அதை திருத்திக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. அரோராவை பொறுத்தளவுல திரும்பவும் துஷாருக்கு பெருசா கிளாஸ் எல்லாம் எடுக்கிறாங்க.
எல்லாம் கேட்ட துஷாரை பொறுத்தளவுல இல்ல இந்த தப்பு என்கிட்ட இருக்குது, ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு என்னோட மனசு வந்து வேறொரு பக்கம் போயிருது, அதை நான் சரி பண்ணி தான் ஆகணும், அதுதான் என்னோட வாழ்க்கைக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு அரோரா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சரி நீ அதெல்லாம் திருத்திக்க, என்னதான் இருந்தாலும் என்ன பொறுத்தளவுல நான் உன்னை உண்மையா கேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அந்த உண்மையான அன்பு உன்கிட்ட எனக்கு கிடைக்கல, அதனால என் மனசுல இருக்கிறத உன்கிட்ட சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவங்க இப்படி சொன்ன உடனே துஷாருக்கு கோவம் வந்துருது. அவர் எழுந்துடுறாரு. இப்ப எதுக்காக எழும்புற, பக்கத்துல வந்து உட்காருங்கிறாங்க. ஒட்டி உட்காரு, எதுக்கு விலகி உட்காருங்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தா வா கட்டி பிடிங்கிறாங்க. இல்ல என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா துஷார் போயிடுறாரு. சரிம்மா நீ இப்படி பேசிட்டல்ல, எதுவா இருந்தாலும் காலைல பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் படுக்க கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறமா ஆதிரை அரோரா ரெண்டு பேருமே உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அரோரா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஏய் நானும் துஷாரும் பேசுறதுக்கு போனோமா, அப்ப கமருதீன் வந்துட்டான், நான் முக்கியமா அவன் முக்கியமா அப்படிங்கிற மாதிரி அவன் என்கிட்ட கேக்குறான், எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல, நான் துஷார்கிட்ட இவ்வளவு க்ளோஸா இருக்கேன் அப்படிங்கிறத கமருதீன் கிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறது அப்படிங்கிறது எனக்கு புரியல. அது மட்டும் இல்லாம கமருதீன் வந்து கொஞ்சம் ஓவரா போற மாதிரி எனக்கு தெரியுது, என்கிட்டயே டைரக்டா சொன்னான், அதாவது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து காதல் கண்டன் பண்ணுவோம், அது ரொம்ப ரீச் ஆகும், நம்ம ரொம்ப நாள் Bigg Boss வீட்டுல இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னான். அவன் மனசுல உண்மையாவே அப்படிப்பட்ட எண்ணங்கள் இருக்குதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி அரோரா இந்த இடத்துல சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா நீ காலையில துஷார் கிட்ட சொன்ன கதை வேற ஒன்னா இருந்துச்சு. ஆமாங்க, அரோராவை பொறுத்தளவுல காலையில துஷார்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அப்போ கமருதீன் கூட லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருந்ததாகவும் இப்போ வெறும் நண்பர்களா இருக்கதாகவும் நான் தனியா கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் கமருதீன் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்காரு அப்படிங்கறது எல்லாத்தையும் அரோரா தான் சொன்னாங்க. இப்போ எதுவுமே துஷாருக்கும் தெரியாது, துஷார் கிட்ட பழகுறது கமருதீனுக்கும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அடச்சி கரும என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதே நேரத்துல கமருதீனை பொறுத்தளவுல அப்சரா கிட்ட இன்னொன்னு பேசிட்டு இருக்காரு. அதாவது அரோராவை பத்தி அவருக்கு எதுவுமே தெரியாத மாதிரியும், அரோரா எப்படிப்பட்ட பொண்ணு, நல்ல பொண்ணா கெட்ட பொண்ணா, துஷார் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு போனா என்ன அவாய்ட் பண்றா அப்படிங்கிற மாதிரி அப்சராட்ட பேசிட்டு இருக்காரு. இதுல எது உண்மை எது பொய், யாரு உண்மையா இருக்கா யாரு போலியா இருக்கா எதுவுமே தெரியலங்க. ஆக மொத்தத்துல காத்து வாக்குல ரெண்டு காதல் கதை தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அரோராவை பொறுத்தளவுல துஷார் வேணுமா கமருதீன் வேணுமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்துல இருக்கிறாங்க. நீங்க குழப்பத்திலேயே கொஞ்சம் எவிட் ஆகி வெளியே வந்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும். இல்லாம ஒரே பாத்ரூம்ல நின்னுகிட்டு ஒருத்தன் வலது கையை பிடிச்சு இழுத்துக்கிட்டு இருக்கான், இன்னொருத்தன் இடது கையை பிடிச்சு இழுத்துக்கிட்டு இருக்கான். பாக்குற எங்களுக்கு படு கேவலமா இருக்குது அப்படிங்கறத என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த அரோராவோட காத்து வாக்குல ரெண்டு காதலை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.